நவரத்தினமே முளவைர மலையே, நன்மோனவரக்குந்த கலையே, முட்கள் மத்தியில் மோன செங்கோலிமா முடிமன்னர் கோத்திரபாளி, தத்துவான் கூலினி சத்தியமாமறை நூலி, சகல நோய் தீர்க்கும் மூலி, தயால பரிபாலி குணசீலியானுந்தன் நற்கருணை மேவும் சீலி, அத்தனை நல் முத்தனை மெய் சித்தனை வரத்தினை அஸ்தமீதேத்தும் தேவ அன்னையே உன்னை ஆதாரமாய் கொண்டு அடிபரவி நிற்கலானோ. பக்தி செய்யும் உத்தமர்கள் சித்த துதிக்கும் ஓர் பசிய வாழந்த கரணி, பலவினை துடை துலகில் நவமென உதித்திலகு பரிசுத்த லூர்து மரிய அன்னையே.